இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news updates, study material videos எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இதுக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ரேட் பார்த்தீங்கன்னா செவன்டீன்த் ஜான்வரிலேருந்து சிக்ஸ்த் ஃபெப்ரவரிக்குள்ளே நீங்கள் இதை வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் எக்ஸாம் டேட் வந்து செவன்டீன்த் மார்ச்லேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. இப்போ அதோட எலிஜிபிள் க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜான்வரி டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து செகண்ட் ஜூலை டூ தௌசண்ட் செவன்குள்ளே நீங்கள் பார்ன் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் இதோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து candidate should have pass intermediate, அதாவது டென்த்து டுவெல்த்து பாஸ் ஆகிருக்கணும். அதில் மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இருக்கலாம், central, state and U T I with minimum fifty percent mark இருக்கணும், fifty percent marks in English இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதர் தென் சயின்ஸ் சப்ஜெக்ட்னா fifty percent marks in aggregate and fifty percent marks in English அப் இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹைட்டு மேலுக்கு எவ்வளோ ஃபீமேலுக்கு எவ்வளோன்னா மினிமம் அக்செப்டபிள் ஹைட் வந்து one fifty two point five centimetre மேலுக்கு, ஃபீமேலுக்கு மினிமம் அக்ஸ் அக்ச அக்செப்டபிள் ஹைட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ சென்டிமீட்டர் இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து எல்லா மெஷர்மெண்ட்டுமே இருக்குது, செஸ்ட்டுக்கு எவ்வளோ இருக்கலாம் அப்படின்றது, அப்புறம் ஹியரிங், டென்டல் எல்லாமே ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அடுத்து இது வந்து என்னென்னா, அப்படி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது இங்கே கொடுத்துருக்கு இந்த ப்ளூ கலரில் இந்த வெப்சைட் லிங்க் இருக்குது. இதில் டேரெக்டாக நீங்கள் போய் இதுக்கு என்னென்ன எலிஜிபிள் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும். அடுத்து இதுக்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா candidates have to complete one point six kilometre வந்து நீங்கள் ரன்னிங் இருக்கும். மேலாக இருந்தால் வித்தின் செவன் மினிட்ஸில், ஃபீமேலாக இருந்தால் வித்தின் எயிட் மினிட்ஸில் நீங்கள் அதை ரன் பண்ணி முடிக்கணும். மேல் கேண்டிடேட்டாக இருந்தால் டென் புஷ்அப்ஸ் எடுக்கணும் ஒன் மினிட்க்கு, டென் சிட்டப்ஸ், டுவெண்ட்டி ஸ்குவாட்ஸ் இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தால் ten situps one minute thirty seconds, fifteen squats பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து candidates who qualify adaptability test two shall be issued with medical appointment letter at respective A A S C S அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து உங்களுக்கு how to அப்ளைன்ற இது இருக்குது. How to அப்ளைலேருந்து candidates are to fill online application by logging on to H T T P S dot slash slash Agni Agnipath Vayu dot S D A C dot in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம். During online registration the following documents, என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் இதில் அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணும்போது நீங்கள் டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து இருக்கணும், டுவெல்த்து, அப்புறம் ஹையர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அடிஷ்னல் ஸ்கில் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் நீங்கள் இதை வந்து அப்லோட் பண்ணலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா five fifty plus G S T is to be paid online by the candidate while registering for the online examination through debit card, credit card இல்லை பேமெண்ட் இன்டர்நெட் பேங்கிங் மூலிமா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி இதுக்கு ஃபீஸு. அவ்வளோதான் இதோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸு. இது ஃபுல்லாக ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அழகாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கலாம். இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் மட்டும் மறந்துடாதீங்க. செவன்டீன்த் ஜான்வரிலேருந்து சிக்ஸ்த்து ஃபெப்ரவரிக்குள்ளே இதுக்கு அப்ளை பண்ணிடணும். எக்ஸாம் தான் செவன்டீன்த் மார்ச்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.